SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தலையீத்து சினை மாடுகள் மற்றும் ஓர் இரண்டாம் ஈத்து சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மூன்று மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மொத மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செம்புத்து செவலை சினை மாடுங்க. தலையீத்து கிடாரி, 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு ஈன்றதுக்கு கண்டிப்பாக ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான செம்பூத்து செவலை நிறம் கொண்ட மாடு. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மாடு நல்ல அளவான உயரத்தில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல குவாலிட்டிலேயே இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இந்த கிடாரி அமைஞ்சிருக்குங்க. ஸோ மடி நல்லா எடுக்கும். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்றாங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அதே போல் நல்ல அளவான காம்பு, அதுவும் பூ காம்புகள் தான். கறவை ரொம்ப சூப்பராக இருக்குன்றாங்க. அதே போல் தலையீத்து கிடாரி அப்படின்றதுனால பயப்பட தேவையில்ல. அதாவது உதைக்கும் முட்டும்லாம் பயப்பட தேவையில்ல. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. ஸோ யார் வேணால் கறவை பீச்சிக்கிற அளவுக்கு அமைதியாக இருக்கும். மடி கூச்சமே இல்லாத ஒரு கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணிட்டா எந்த மூலையை கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இந்த மூன்று மாடுகளுமே குறைஞ்சது ஒரு 10 வருஷத்துக்கு மாடாக வச்சு பயன்படுத்திக்கலாம். மூன்று மாடுகளுமே இளம் பொருளுங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுகளாகவே மூன்றுமே அமைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் தனித்தனியாக பார்க்கலாம். இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 64,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு கொம்பு டைப்பில் அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாகவே தெரிவிக்கிறாங்க. 4 பல்லில் அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இந்த மாடு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்தது. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாள் கறவையாக ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது குறைவான தீவன செலவில் நல்ல கறவை திறனில் ஒரு மாடு வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில், நல்ல முகலட்சணத்தில், நல்ல நீட்டு போக்கில், எல்லாமே அளவான உயரம் கொண்ட மாடு தான். ரொம்ப ரொம்ப பெரிய மாடெலாம் கிடையாது, எல்லாமே அளவான மாடுங்க. அதே டயத்தில் நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. இது பார்த்தோம்னா தலையீத்து கிடாரின்னு சொல்கிற அளவுக்கு தாங்க இந்த மாடு அமைஞ்சிருக்கு. 4 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கே வந்துருச்சுங்க. பல் போடாமலே இந்த மாடு 13 லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 15 லிட்டர் கொடுக்கும் அப்படின்றாங்க. ஸோ நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக இருக்குது. நல்ல ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடாக இருக்குது. மடியெல்லாம் நல்லா அருமையாக எடுத்திருக்கு. இன்னமும் ஒரு வாரம் டைம் இருக்குது, இன்னும் கூடுதலாக. ஸோ அதுலேயும் இன்னும் நல்லா கூடுதலாகவே மடி எடுக்கும் அப்படின்றாங்க.
ஒரு லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கேருந்து ஆந்திரா கூட மாடு கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்கக்கூடிய நண்பர்கள் ஒரு மாடாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, மாட்டோட ரேட்டு ரொம்ப காஸ்ட்லியாக போயிடும். ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது ஒரு 3 மாடு இருக்கும்போது 2 மாடோ 3 மாடோ அப்படி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 10,000 15,000 வண்டி வாடகை வருது அப்படின்னா ஒவ்வொரு மாட்டுக்கு ஒரு 5,000 ரூபா கணக்கு பண்ணிங்க அப்படின்னா ஸோ ஒரு 15,000 ரூபா வண்டி வாடகை வருதுன்னா 3 மாடு ஏற்றுனீங்கன்னா ஸோ அந்த வாடகை ரொம்ப ஈஸியாக மெர்ஜ் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்கிறது, இது எல்லாமே நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே இருக்குது. கண்டிப்பாக உங்கள் கிளைமேட் எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய மாடுகளாகவும் இருக்கும், நல்லா ஃபேட் எஸ்னப் கிடைக்கும். ஸோ ஒரு ப்ரைவேட் சொசைட்டிக்கு பால் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா ஃபேட் எஸ்னப் கிடைக்கும், ஒரு 10 ரூபா நெட்டியும் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வீட்டு தேவைக்கு பால் போக வெளியே கொடுக்குறதுக்கும் ரொம்ப பொருத்தமான மாடுகளாகவே இந்த மூன்றுமே அமைஞ்சிருக்குங்க. கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 67,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இந்த 2 மாட்டோட இதுக்கு ஒரு கூடுதலான அழகு கொண்ட மாடுங்க. ஒரு செவலை மாடு பார்த்துட்டோம், ஒரு செம்புத்து செவலை மாடு பார்த்துட்டோம். இது ஒரு சந்தன பிள்ளை மாடுங்க. எல்லா கலர்லையுமே நம்மக்கிட்ட மாடு இருக்குங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில், இது ஒரு 2 பல்லு தலையீத்து கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு கண்டிப்பாக ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. 3 மாட்டுக்கான காமன் டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது 3மே ஒரே வாரத்துக்குள்ளாரவே கண்ணு ஈனிடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு 2 நாள் முன்ன பின்ன இருக்கலாம். நம்ம 3 மாடுமே ஒரு வாரம் தான் டைம் சொல்கிறாங்க. சூப்பரான கிடாரிங்க. நல்ல ஒரு முகலட்சணம், நெத்தியில் நறுக்குன்னு ஒரு பொட்டு, நல்ல கலர் பேட்சு, 2 பல்லில் நல்லா மினு மினுன்னு நல்லா நைஸாக இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப ஒரு பெட் மாதிரி வச்சுருந்தாங்க போல் இந்த கிடாரியை. நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. அதே போல் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு, மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். இலை மடி நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு வாரத்தில் நல்லா டைட்டாகிடும் மடி, வேறு லெவலில் மடி எடுத்து தான் கண் எடுக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த நல்ல ஒரு மடிக்காம்போடு அமைஞ்சிருக்குங்க. சிறுங்காம்பாக இருந்தாலும் 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4மே பூ காம்பு, கறவைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு நேர்த்தியான உடல் அமைப்பில் நல்ல குவாலிட்டிலேயே இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. மூன்றுமே இளம்பொருள் தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், கண்டிப்பாக 3 மாடுகளுமே ஒரு 10 வருஷத்துக்கு ஆகுங்க. நல்ல சரியாக வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னா நல்லா அருமையாக இதுலேருந்து காசு பார்க்கலாம். இல்லை குவாலிட்டியான மாடுகளாகவே இந்த மூன்றுமே அமைஞ்சிருக்குங்க. 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் எந்த மாட்டை வேணாலும் நீங்கள் கண்ணை மூட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத பேசி அனுசரித்து மாடை எடுத்துங்க, அதுதான் நான் சொல்லுவேன். இந்த மாடு எங்கே இருக்குன்றது திரும்ப பார்த்தோன்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபைனலி இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 77,000. அந்த விலையை கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 64,000, 67,000, 77,000 இது 3 விலையை தான் வரிசைப்படுத்தியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். நன்றி.